Karthi யுடைய Meiyazhagan ட்ரெய்லரை லான்ச் பண்ணிட்டாங்க. ட்ரெய்லருடைய டியூரேஷன் 2 minutes 45 செகண்ட்க்கு இருக்குது. ட்ரெய்லருக்கு சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்திருக்கு. ட்ரெய்லரில் Karthi க்கும் அரவிந்த் சுவாமிக்குமான ரிலேஷன்ஷிப் நீங்கள் நினச்சி பார்க்காதது கூட இருக்கலாம்ங்கிற ஒரு சஸ்பென்ஸோட தான் வச்சு முடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சஸ்பென்ஸ்லாம் த்ரில்லர் மூவிஸோடைய ட்ரெய்லர்ஸில் தாங்க வைப்பாங்க. ஆனால் Meiyazhagan ஒரு ஃபீல் குட் எமோஷ்னல் ட்ராமா போல் தெரியுது. இங்கேயும் சஸ்பென்ஸ் வச்சுருக்கிறாங்க. பொதுவாக ஃபீல் குட் ட்ராமா ட்ரெய்லர்ஸோடைய டீட்டெயில்டு வெர்ஷனை தான் ஃபுல் லென்த் மூவியாக தேட்டரில் நம்ம பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு 96 மூவியுடைய ட்ரெய்லர்லேயே கதை இதுதான் முழுசாக சொல்லிட்டாங்க. அதை விவரமாக படத்தில் பார்த்தோம், அவ்வளோதான். பட் Meiyazhagan ட்ரெய்லரில் அப்படி இல்லாமல் சைலண்ட்டாக ஒரு சஸ்பென்ஸ் வச்சு தான் முடிச்சிருக்கிறாங்க. இதுவே இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் 2024 பிக் பிளாக் பஸ்டரான Maharaja, Raayan, the greatest of all time மாதிரியான படங்களுடைய ட்ரெய்லர்ஸ்லேயே சஸ்பென்ஸ் வச்சு தாங்க முடிச்சிருந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு ராயனில் துஷாரா விஜயன் கேரக்டரையும் மகாராஜாவில் அனுராக் கஷ்யப் கேரக்டரையும் சஸ்பென்ஸோடு தான் காட்டினாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஆடியன்ஸோட மைண்ட் செட்டு ஒன்று ட்ரெய்லர்லேயே விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு கேரண்டி கொடுக்கணும், இல்லைனா சஸ்பென்ஸ் வச்சு ட்ரெய்லரை முடிக்கணும். அப்போ தான் தேட்டருக்குள்ளைய ஆடியன்ஸ் வராங்க. இதுதான் ஸ்டோரி. இதோட டீட்டெயிலிங்கை தான் படமாக நீங்கள் தேட்டரில் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் வெயிட் பண்ணி ஓடிடிலே பார்த்துக்கிறோங்கிறாங்க. இதனாலேயே Meiyazhagan மாதிரியான ஃபீல் குட் கண்டென்ட்லேயே சஸ்பென்ஸ் வைக்க வேண்டிய நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. இதில் பிக் டாஸ்க்கே ட்ரெய்லரில் வச்ச அந்த சஸ்பென்ஸ் படத்தில் ஒர்த்தாக இருக்கணும், இல்லைனா அதுவும் காலி தான். இதனால் ஒரு மூவியை எடிட் பண்ணுறது எந்த அளவுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டான டாஸ்க்கோ, எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயமோ, அதே போல் ட்ரெய்லரை எடிட் பண்ணுறதும் இப்போ ரொம்பவே டிஃபிகல்ட்டான டாஸ்க்காகவும் ரொம்பவும் முக்கியமான விஷயமாகவும் மாறியிருக்கு. இந்த வகையில் Meiyazhagan ட்ரெய்லருடைய எடிட்டும் சரி, வச்சிருக்க சஸ்பென்ஸ் ரெண்டுக்குமே ஆடியன்ஸ் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் கொடுத்துட்ருக்காங்க. வர செப்டம்பர் 27ஆம் தேதி Meiyazhagan படம் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ட்ரெய்லர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.